இது உங்கள் ஆதித்யா Yamaha RX. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா RX 135 5 ஸ்பீடுங்க. ஒரிஜினல் 5 ஸ்பீடு பழைய கண்டிஷனில் இருந்து RC ஓனர்ட்டிருந்தே எடுத்திருக்கோங்க. இது வந்து சிங்கிள் ஓனருங்க. Coimbatore registration, FC insurance tax pollution எல்லாமே 2028 வரைக்கும் லைவ்ல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீடு வரும், 5 ஸ்பீடு வரும். இது வந்து 5 ஸ்பீடு கீர் வந்து பார்த்தீங்கன்னா 5 கீர் வர டைப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைலன்சரு, இன்ஜின் டைப்பு எல்லாமே மாறும். இதில் சிலிண்டர் கிட்டு, கார்பெட்டர் பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீடுக்கு ஒரு கோடிங் வரும், 5 ஸ்பீடுக்கு ஒரு கோடிங் வருங்க. இப்போ 4 ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4TL00 வருங்க. 5 ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் கிட்டோட நம்பர் 4TL10 வருங்க. கார்பெட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4TL00 வரும், 4TL01 வரும் 4 ஸ்பீடுக்கு. இந்த 5 ஸ்பீடுக்கு பார்த்தீங்கன்னா 4TL420ங்கிற நம்பர் வருங்க கார்பெட்டர் கோடிங்க. சைலன்சர் பார்த்தீங்கன்னா இது கேட்லிக் கன்வெர்ட்டடுங்க. இது கேட்லிக் சைலன்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரிய சைலன்சருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். நம்ம என்னென்ன மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கிறோங்கிறத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுங்கிறது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல டிஸ்க் வந்து RS 200ஓட டிஸ்க் பிளேட் போட்டு நம்ம ஒரிஜினல் Yamaha ஃபோர்க்லேயே வந்து திக் வெல்டு பண்ணி டிஸ்க் வந்து மாடிஃபைட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா மோனோகிரிப் மோட்டோடி டயர் வந்து நம்ம போட்டிருக்கோங்க. ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்கன்னா H4 headlight போட்டிருக்கோம். ஹேண்டில் பேர் பார்த்தீங்கன்னா தனியாக ஆர்டர் கொடுத்து செஞ்சுங்க. ஹேண்ட்லிங் பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணி இந்த வண்டியில் போட்டிருக்கோம். த்ராட்டில் பார்த்தீங்கன்னா டாமினோ த்ராட்டில் போட்டிருக்கோங்க. இந்த டேங்க் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்ட்டுமே வந்து ஸ்டிக்கரே கிடையாதுங்க. டோட்டலாக பெயிண்டிங்லேயே வந்து மாஸ்க் பண்ணி நீட்டாக அழகாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஒரிஜினாலிட்டி கண்டிஷன்லேருந்து நம்ம லேட்டஸ்ட் ட்ரெண்டில் வந்து அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க. சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 135லேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சீட் வந்து நீட்டாக நம்ம ஓனாகவே தைச்சு போட்டிருக்கோம் பாருங்க. கொஞ்சம் ஹைட் வேணுன்றதுக்காக ஃபீனிக்ஸ் சக்கப்சர் பேக்கில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி 5 ஸ்பீட் இன்ஜின்னா பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவலுக்கு தான் நல்லா இருக்கும். நம்ம லோக்கல் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதை விட லாங் ட்ராவலுக்கு போகிறதுக்கு நல்லா இருக்கிறதுனால பேக் வந்து லென்த்தி கேரியர் போட்டிருக்காங்க. அது லுக் வைஸும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ட்ராவலுக்கும் வந்து இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பேக் வீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HD Java rim போட்டிருக்கு. ஒரிஜினல் வீல் பார்த்தீங்கன்னா 2.75க்கு 18 வருங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 3.25க்கு 16 வருங்க. உங்களுக்கு ஒரிஜினலுக்கும் இந்த டயருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் டிஃப்ரெண்ட் வந்து இது வந்து HD wheel வந்து ரொம்ப கம்மிங்க. இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோங்க. சேஸ்லேருந்து இன்ஜின் சென்டர் கேஸ்லேருந்து டோட்டலாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். சிலிண்டர் கிட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜின் ஒர்க் பண்ணதில் கேட்லிக் சைலன்சர் இன்பில்டு பண்ணதுனால சவுண்டுக்காக லைட்டாக எக்ஸாஸ்ட்டை மட்டும் போர்ட் பண்ணியிருக்கேங்க. இந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் ஸ்பீடு வந்து 120 வரைக்கும் அசால்ட்டாக போகுங்க. மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 to 30 தான் கிடைக்கும். அதிகப்படியான மைலேஜ் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்காது. இப்போ இந்த வண்டியில் இருக்கிற மொத்த பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பின் டு பின் ரீஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புதுசு தாங்க. எதுவுமே வந்து பழசே கிடையாது. இந்த சைலன்சர் பார்த்தீங்கன்னா கேட்டலிக் கன்வெர்டட் சைலன்சருங்க. இந்த சைலன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஃபார்மன்ஸு சவுண்டுக்காக இந்த சைலன்சரை வந்து இன்பில்டு பண்ணியிருக்கோம். மைசூரில் கொடுத்து இன்பில்டு நீட்டாக சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம ஆதித்யா Yamaha RXல பார்த்தீங்கன்னா RX 100, RX 135 4 speed and 5 speed, RX ஜெட்டில் 4 speed and 5 speed எல்லா வண்டியும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும். நம்மள்ட்ட என்ன வண்டி அவைலபிள் இருக்கோ அந்த வண்டி நீங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே எடுத்துக்கலாம். எனி டைம் 100 வந்து அவைலபிள் எனி டைம் இருக்கும். 135 நம்மள்ட்ட கிடைக்குங்க. ரொம்ப ரேரான வண்டி பார்த்தீங்கன்னா RX 135 5 ஸ்பீடும் RXZ சீரீஸும் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரேர் கிடைக்கிறதுல வந்து ரொம்ப ரேராக இருக்கும். எனக்கு இந்த சீரியஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு சில நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த வண்டி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளோட ஆஃபீஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம லொக்கேஷன் கொடுத்துருப்போம். அதை வச்சு நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடலாம். மேற்கொண்டு வேறு ஏதாவது வண்டி தேவைப்படுதுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, நம்ம பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.